யாழ் வட்டுக்கோட்டையில் இரு குழுக்களுக்கிடையில் வன்முறை, போலீசார் துப்பாக்கிச்சூடு, களமிறக்கப்பட்டது எஸ்டிஎஃப். செம்மணி மனித புதைகுழி மீண்டும் இன்று முதல் அகழ்வு. மூதூர் சம்பூர் பகுதியில் மற்றுமோர் மனித புதைகுழி நாளை மறுதினம் அகழ்வதற்கு உத்தரவு. நாளைய தினம் கூடும் நாடாளுமன்றம், வெள்ளி முதல் அமர்வுகள். தெற்கில் பாதாள குழுக்களுக்கிடையேயான மோதலிலே துப்பாக்கிச்சூடுகளுக்கு காரணம் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. இந்தோனேசியாவின் பயணிகள் கப்பலில் திடீர் தீப்பரவல், மூவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மூளாய் பகுதியில் நேற்று தினம் இரண்டு குழுக்கள் வன்முறையில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு வன்முறையை கட்டுப்படுத்தினர். அத்துடன் வன்முறையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூவரை போலீசார் கைது செய்தனர். இந்த வன்முறையை தொடர்ந்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், ராணுவத்தினர் மூளாய் பகுதியில் களமிறக்கப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வன்முறை சம்பவத்தில் ஒரு மோட்டார் சைக்கிள் தீக்கிரையாக்கப்பட்டது. மேலும் ஒரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பிலும் மேலும் தெரிய வருவதாவது, மூளாய் பகுதியில் இரு தனி நபர்களுக்கிடையில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை ஏற்பட்ட தர்க்கம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் வரையில் சென்று தீர்த்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று தினம் ஞாயிற்றுக்கிழமை இரு நபர்களின் பிரச்சினை மீண்டும் தலை தூக்கிய நிலையில் அது அந்த பகுதியை சேர்ந்தவர்களின் பிரச்சினையாக உருமாறி இரு தரப்பினருக்கும் இடையில் மோதலில் ஈடுபட்டனர். அதன்போது மோட்டார் சைக்கிள் ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டது. மற்றொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் அறிந்த வட்டுக்கோட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்த வேளை போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அதனையடுத்து போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அந்த பகுதியில் குழுமியிருந்தவர்களை துரத்தினர். அத்துடன் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூவரை போலீசார் கைது செய்தனர். பலர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த வன்முறையை தொடர்ந்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், ராணுவத்தினர் மூளாய் பகுதியில் களமிறக்கப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மூதூர் சம்பூர் கடற்கரை ஓரமாக மிதிவடி அகழ்வு பணியின் போது நேற்று தினம் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பணியை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இடைநிறுத்துமாறு மூதூர் பகுதி நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக எம்இஜி எனப்படுகின்ற மிதிவடி அகழும் நிறுவனம் தங்களுக்குரிய தளபாடம் மற்றும் பொருட்களுடன் முகாமிட்டு வெள்ளிக்கிழமை மிதிவடி அகழும் பணியை ஆரம்பித்திருந்தது. இந்த நிலையில் அந்த பகுதியில் நேற்றைய தினம் அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சிதைவடைந்த மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டமையை அடுத்து அந்த பணியை இடைநிறுத்தப்பட்டு நீதிமன்றம் உத்தரவுக்காக காத்திருந்தனர். இந்த நிலையில் அந்த இடத்திற்கு வருகை தந்த மூதூர் நீதிமன்ற பதில் நீதவான் எம் எம் நசீம் இடத்தை பார்வையிட்டமையோடு அந்த பணியை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறு உத்தரவிட்டார். அந்த பகுதியை நீதவானின் முன்னிலையில் அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசன்னத்துடன் நாளை மறுதினம் புதன்கிழமை அகழ்வதற்கு அவர் உத்தரவிட்டுள்ளமையுடன் போலீசாரை அந்த பகுதியில் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். அகழ்வு பணியின் போது சிதைவடைந்த மனித தலைப்பகுதி மற்றும் கால்களின் எலும்புகளே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் இருந்து சுமார் நாற்பது மீட்டர் தூரத்தில் சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபியும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றைய தினம் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி பணிகளின் போது மனித இன்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய கடந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின. அந்த பகுதியில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மே மாதம் பதினேழாம் திகதி அகழ்வு பணிகள் நிறைய நிறுத்தப்பட்டது. பின் ஜூன் மாதம் இரண்டாம் திகதி மீள ஆரம்பமாகி ஜூன் மாதம் ஏழாம் திகதியோடு முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவுக்கு வந்தன. மொத்தமாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைகுழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணியில் பத்தொன்பது எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை நாற்பத்தைந்து நாட்கள் மேற்கொள்வது எனவும் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை சிறிய இடைநிறுத்தல்களுடன் அகழ்வு பணிகளை மேற்கொள்வது எனவும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தினால் தீர்மானிக்கப்பட்டது. அதன் பிரகாரம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட முதல் பதினைந்து நாட்களுக்கான அகழ்வு பணிகள் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி தொடக்கம் ஜூலை பத்தாம் திகதி வரை என பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று இடைநிறுத்தப்பட்டது. முதலாம் கட்ட அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டத்தின் முதல் பதினைந்து நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு என மொத்தமாக இருபத்தி நான்கு நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைகுழி அகழ்விலிருந்து இதுவரை அறுபத்தைந்து எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பாடசாலை புத்தக பைகள், சிறுமிகளின் ஆடைகள், பாதணிகள், காற்சங்கிலிகள், சிறிய பிளாஸ்டிக் வளையல்கள், பிளாஸ்டிக் பூமாலை உட்பட பல்வேறு சான்ற பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றைய தினம் காலை ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் நிர்வாக தெரிவும் கலந்துரையாடலும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தமது உறவுகளை தேடும் போராட்டத்தினை தொடர்ந்து முன்னெடுப்பதை நோக்கமாக கொண்டு எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தமது சங்கங்களின் தலைவர், செயலாளர் உள்ளிட்டோரை நேற்றைய தினம் தெரிவு செய்தனர். இதன்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் வடக்கு கிழக்கின் தலைவி ஜோகராஜா கனகரஞ்சினியும் செயலாளராக சி ஜெனிட்டாவும் தெரிவு செய்யப்பட்டனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் யாழ் மாவட்ட தலைவராக சி இளங்கோதை, மட்டக்களப்பு மாவட்டம் வ அமலநாயகி, அம்பாறை மாவட்டம் வ செல்வராணி, திருகோணமலை மாவட்டம் எஸ் செபஸ்டியான் தேவி, வவுனியா மாவட்டம் சி ஜெனிட்டா, முல்லைத்தீவு மாவட்டம் ப வீரமணி, கிளிநொச்சியில் க கோகிலவாணி, மன்னார் மாவட்டம் கு உதயச்சந்திரன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். தெற்கில் பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல்களே தொடர்ச்சியான துப்பாக்கி பிரயோகங்களுக்கு அடிப்படை காரணமாக அமைகின்றது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உள்நாட்டில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக விசேட அதிரடி படையினரின் பங்கேற்புடன் தேடுதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதோடு வெளிநாடுகளில் உள்ள பாதாள குழுவினரை கைது செய்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற துப்பாக்கி பிரயோகங்களினால் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் காணப்படுகின்ற கரிசனைகள் தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், அண்மைய நாட்களில் நடைபெற்று வருகின்ற துப்பாக்கி பிரயோகங்களின் பின்னணியில் பாதாள குழுக்களுக்கிடையேயான மோதல்களே காரணமாக இருக்கின்றது. தெஹிவளையில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னணியிலும் அவ்விதமான மோதல் நிலைமையே காணப்படுகின்றது. துப்பாக்கி பிரயோகத்துக்கு உள்ளாகி வரும் பாதாள குழு செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகங்கள் உட்பட பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். தற்போது விசேட அதிரடி படையினரின் பங்கேற்புடன் விசேட தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சட்டவிரோதமான ஆயுதங்கள் உள்ளிட்டவற்றை மீட்கும் செயற்பாடுகளுக்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனை விடவும் நாட்டுக்கு வெளியில் இருந்து பாதாள குழுக்களை இயக்குகின்றவர்கள் மற்றும் உள்நாட்டு குற்றங்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கும் ராஜதந்திர மட்டத்தில் பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து விசேட குழுக்கள் குறித்த நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமான விடயமாகும். அந்த வகையில் நாம் கடும் போக்கான நிலைமையை பொதுவெளியில் பிரயோகிக்க முடியாது. எனினும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட அனைத்து பிரிவினருக்கும் கூட்டிணைந்து செயற்படும் பொறிமுறையொன்று முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு விடயங்கள் சார்ந்தும் விசேட விசாரணைகள் விரைந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. போதைப்பொருள் வியாபாரம், பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து விடயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும். அதற்கான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். கொழும்பு கொம்பனி தெரு அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் வருடாந்த மகோற்சவத்தையொட்டி தேர் திருவிழா நேற்றைய தினம் காலை சிறப்பாக நடைபெற்றது. வசந்த மண்டபத்தில் சிவஸ்ரீ வரத அரவிந்த் சிவாச்சாரியார் தலைமையில் கிரியைகள் நடைபெற்று தீபாராதனை இடம்பெற்றது. வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் மங்கள வராத்திய இசையுடன் தேரில் ஆரோகணித்து வெளிவீதி வலம் வந்து மக்களுக்கு அருள்பாலித்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் பயணிகள் கப்பல் ஒன்று தீப்பிடித்ததில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். சுமார் நூற்றி ஐம்பது பேர் மீட்கப்பட்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி நேற்று தினம் பிற்பகல் ஒரு மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதேவேளை தீப்பரவல் ஏற்பட்ட வேளையில் சுமார் இருநூற்றி எண்பது பேர் கப்பலில் இருந்தனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்றம் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை கூடவுள்ளது. நாடாளுமன்றம் கூடும் ஒவ்வொரு நாளும் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து மணி வரை நிலையியற்கட்டளை இருபத்தி இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்று முதல் ஆறு வரையான நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையில் நிலையியற்கட்டளை இருபத்தேழின் கீழான கேள்விகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வேலையாட்களின் வரவு செலவு சட்ட திட்ட நிவாரணத்தின்படி சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முப்பத்தி ஆறாம் இலக்க சட்டத்தை திருத்துவதற்காக உள்ளது. அத்துடன் வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணத்தின்படி திருத்த சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் நான்காம் இலக்க சட்டத்தை திருத்துவதற்கானதும் மற்றும் சேவையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதனம் திருத்த சட்டம் மூலம் ஆகியவை மீதான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தை நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய குறைந்தபட்ச வேதனம் திருத்த சட்டம் மூலம் மற்றும் வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணத்தின்படி திருத்த சட்ட மூலங்கள் இரண்டு ஆகியவற்றுக்கு எதிராக உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு அமைய மூன்று சட்ட மூலங்களும் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக செயலாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை எதிர்க்கட்சியால் கொண்டு வரப்படும் ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதம் இடம்பெறவுள்ளது. மறுநாள் புதன்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கம்பெனிகள் சட்டமூல மீதான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்துக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை சபை ஒத்திவைப்பு நேரத்தின் போதனா கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வியாழக்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இலங்கை மின்சாரம் சட்டமூலம் மீதான இரண்டாவது மதிப்பீட்டு இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்துக்கான நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை ஆளுங்கட்சியினால் கொண்டு வரப்படும் ஒத்திவைப்பு வேளையில் போதனா பிரேரணை மீதான விவாதம் இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரா Sampanthan, Abeyratne Bandara Herath Pilapitiya, W P Ekanayake, Lucky Jayewardene மற்றும் மாலினி பொன்சேகா ஆகியோர் தொடர்பான அனுதாப பிரேரணை எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை சபையொத்திவைப்பு நேரத்தின் போதனா கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு இலங்கை தமிழரசு கட்சி பிரதிநிதிகளுக்கும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றது.
இச்சந்திப்பில் வவுனியா வடக்கில் அதிகரித்துள்ள பெரும்பான்மை இனத்தவர்களின் நில ஆக்கிரமிப்பு செயற்பாடுகளை எவ்வாறு எதிர்கொண்டு தடுத்து நிறுத்துவது என்பது தொடர்பில் ஆராயப்பட்டதுடன் வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்தி வேலை தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன், வவுனியா வடக்கு பிரதேச சபையின் இலங்கை தமிழரசு கட்சி பிரதேச சபை உறுப்பினர்கள், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை உறுப்பினர் இ கிரிதரன், வவுனியா வடக்கு பிரதேச இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள கிரிக்லேண்ட் பகுதியில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்தனர். காயமடைந்த அனைவரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். லாஸ் ஏஞ்சலிஸ் பகுதியில் வாகனம் ஒன்று பெரிய கூட்டத்திற்குள் புகுந்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை போலீசார் தேடி வருகின்றனர் என அமெரிக்க செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்த இடத்திற்கு மக்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அமெரிக்கா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் என அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.